ஒரு நாள் சிஎம் ஆனா இந்த எஸ்சி எஸ்டிக்கு மட்டும் ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்கல்ல, அதை பேன் பண்ணுவேன்.
ஏன், எதனால?
ஏன்னா நான் ஓசிங்க, எனக்கு ஸ்காலர்ஷிப்பும் இல்லை, ஒரு மயிரும் இல்லை.
எஜுகேஷன்ல கேஸ்டே வேணாம், அப்புறம் எப்படி இடஒதுக்கீடு கொடுப்பாங்க, அப்புறம் எப்படி ஸ்காலர்ஷிப் கொடுப்பாங்க?
வறுமை கோட்டு கீழே உள்ளவங்களுக்கு கொடுங்க.
இந்த ஆயிரம் ரூபாய் ஸ்கீம் சொன்னாங்க, மாசம் மாசம் தருது. அது வந்து எல்லாருக்குமே கிடைக்கிறது இல்லை. வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற பெண்களுக்கு தான் தருவோம்னு சொல்றாங்க. அவங்களால அருளை மட்டும் வறுமை கோட்டை பிரிக்க முடியுது. ஏன் ரிசர்வேஷன்ல வறுமை கோட்டு மூலியமா கொடுத்தா என்ன, ஏன் சாதி மூலியமா தராங்க?
கேஸ்ட் சர்டிஃபிகேட் கிழிச்சு போட்டோம்னா வந்து கேஸ்ட் ஒளிஞ்சிருங்கிறதெல்லாம் சுத்தமான ஒரு பொய்.
பணக்கார ஏழைன்றது பிரச்சனை இல்ல, மேல் ஜாதி கீழ் ஜாதின்றதுதான் பிரச்சனை.
பணத்தை ரோட்ல எடுத்துட்டு போக கூடாதுங்கிறான் ஜாதியை வச்சு. பணத்தை பொது வழியில பொது பாலத்தின் மேல எடுத்துட்டு போக கூடாதுங்கிறான். பிரிட்ஜுக்கு கீழே கயிறு கட்டி இறக்கி ஆத்துல இறங்கி நடந்து எடுத்துட்டு போடாங்கிறான். எதன் காரணமா? ஜாதியின் காரணமா. வாய்ப்புங்கிறது வேற, பொருளாதாரங்கிறது வேற. உரிமை தொகை வறுமையை அடிப்படையாக கொண்டது, இடஒதுக்கீடு வாய்ப்பு அடிப்படையாக கொண்டது. வாய்ப்பு எங்கெல்லாம் மறுக்கப்பட்டுச்சோ அந்த வாய்ப்பை கொடுக்கறதுக்கான வழிதான் இடஒதுக்கீடு. வறுமையிலிருந்து தூக்கி விடுறதுக்கான வழிதான் உரிமை தொகை, நலத்திட்டங்கள். நான் ஓசி, அதனால எனக்கு ஒரு மயிரும் இல்லை அப்படின்னு அக்கா சொன்னது, அவங்க ஓசிங்கிறது அவங்க ஜாதிங்கிற தொனியில அதை சொல்றாங்க. ஓசிங்கிறது ஜாதி கிடையாது, ஓசிங்கிறது ஓப்பன் கேட்டகரி, அது ஒரு வழி. நாங்க ஓபிசிக்கா எங்களுக்கு கோயில்ல வாய்ப்பு இல்லை, ஒரு மயிரும் இல்லை. நாங்கள் ஓபிசிக்கா எங்களுக்கு கிரிக்கெட்ல வாய்ப்பும் இல்லை, ஒரு மயிரும் இல்லை. நாங்கள் ஓபிசிக்கா எங்களுக்கு ஐஐடியில் வாய்ப்பும் இல்லை, ஒரு மயிரும் இல்லை. நாங்கள் நாங்கள் ஓபிசிக்கா எங்களுக்கு ஐஐஎம்ல வாய்ப்பும் இல்லை, ஒரு மயிரும் இல்லை. நாங்கள் ஓபிசிக்கா நாங்கள் எம்பசியில் ஒருத்தர் கூட அது தூதரகத்துறை அதிகாரியா இல்லை, ஒரு மயிரும் இல்லை. இடஒதுக்கீடு அப்படின்னாலே நேரடியாக நமக்கு எஸ்சி அப்படிங்கிற மனநிலையில தான் போகும். ஏன்னா அவங்க தான் ஏதோ சலுகைகள் அனுபவிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு. இங்கே இடஒதுக்கீடு இல்லாமல் எந்த ஜாதியும் இல்லை. வணக்கம். ஒரு ரெண்டு மூணு நாளாகவே ஒரு பெண் பேசின ஒரு விஷயம் வைரலாகவே போய்கிட்டு இருக்கு, இடஒதுக்கீடு பற்றி. நீங்கள் முதலமைச்சர் ஆனால் என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர்கள் கேட்குறாங்க மைக் வச்சுக்கிட்டு. அதுக்கு அந்த பெண் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் முதலமைச்சர் ஆனால் முதல்ல எஸ்சி எஸ்டியோட இடஒதுக்கீடை ரத்து பண்ணுவேன். ஏன்னா நான் ஓசிங்க, எனக்கு ஸ்காலர்ஷிப் இல்லை, ஒரு மயிரும் இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த பெண் சொல்கிறாங்க. அந்த பெண் சொன்ன அந்த விஷயம் வந்து பெரும் பேசு பொருளாக மாறிடுச்சு. அதுக்கும் முன்னாடி, தேர்தலுக்கு முன்னாடி வந்து ஒரு செய்தி ஊடகம் மான கல்லூரி மாணவர்களுக்கு இடையில ஜாதி அடிப்படையில் நம்ம வாக்களிக்கலாமா, இடஒதுக்கீடு வேண்டுமா, ஜாதி வேண்டுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விவாதம் மாதிரி ஒன்றுத்தை நடத்துகிறாங்க. அதுவும் கொஞ்ச நாளாக பேசு பொருளாக இருக்குது. இப்போ நம்ம ரெண்டு விஷயத்தையும் நம்ம சேர்த்து பேசிடுவோம். இந்த ரெண்டு விஷயமும் பிரதானமாக ஒரு ரெண்டு மூணு கேள்விகளை தான் முன்வைக்குது. மா அந்த கல்லூரி மாணவர்களும் சரி, இந்த வைரலான அந்த பெண்ணும் சரி, என்ன கேள்விகளை முன்வைக்கிறாங்க அப்படின்னா, எதுக்கு நமக்கு ஜாதி அடிப்படையில் இடஒதுக்கீடு வேணும், அதுக்கப்புறம் ஏன் பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு இருக்கக்கூடாது, இடஒதுக்கீடு வேணும்னா ஏன் அது பொருளாதார அடி அடிப்படையில் இல்லை வறுமை கோட்டின் அடிப்படையில் இருக்கக்கூடாது அப்படின்னும், ஜாதி சர்டிபிகேட் இல்ல கல்லூரிகள்ல ஜாதி சர்டிபிகேட் கேட்கறதின் மூலமா மட்டும்தான் ஜாதி அறியப்படுது, அதனால ஜாதி சர்டிபிகேட்டை ஒழிக்கணும் அப்படிங்கிற கருத்தை பரவலா அந்த மாணவர்கள் மத்தியில நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. பொதுவா அங்க வெளிப்பட்ட கேள்விகள் அப்படிங்கிறது இதுதான். அதுக்கு நல்லாவே ஒரு சில மாணவர்கள் பதில் சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் நாமளும் கொஞ்சம் கூடுதல் புரிதலை இளைஞர்களுக்கு கொடுக்க முடியுமா அப்படின்னு இந்த பதிவு மூலமா முயற்சி பண்ணுவோம். இப்போ நம்ம முதல் சொன்ன அந்த கேள்விக்கு வருவோம். இடஒதுக்கீடு ஏன் ஜாதியின் அடிப்படையில் இருக்கணும், ஏன் பொருளாதார அடிப்படையில இருக்கக்கூடாது? முதல்ல ஏன் ஜாதியின் அடிப்படையில இருக்கணும் அப்படிங்கிற கேள்விக்கு வந்துருவோம். ஏன் ஜாதியின் அடிப்படையில தான் இடஒதுக்கீடு இருக்கணும், இல்லை நம்ம அதை பின்பற்றிட்டு வரோம் அப்படின்னா, இங்க ஒடுக்குமுறைகள் காலங்காலமா ஏதோ பத்து நாளோ ஒரு வருஷமோ அஞ்சு வருஷமோ பத்து வருஷமோ கிடையாது, ஆயிரக்கணக்கான வருஷங்கள் மக்களை ஜாதி ரீதியாக தான் ஒடுக்கி வச்சிருக்காங்க. அப்போ எதன் பொருள் கொண்டு ஒருவனை நாம ஒடுக்கணுமோ அதன் பொருள் கொண்டு மட்டும்தான் அவனை நம்ம மேல் எழுப்ப முடியும். இப்ப ஏழை பணக்காரன் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஏழையா இருக்கிறவன் நாளைக்கு பணக்காரனா மாறலாம், பணக்காரனா இருக்கிறவன் ஏழையா மாறலாம். அந்த நிலைப்பாடு அப்படிங்கிறது, அந்த நிலை, அந்த ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறது மாறிக்கக்கூடியது. ஆனா ஜாதிங்கிறது எக்காரணம் கொண்டும் என்ன பண்ணியும் மாத்திக்கவே முடியாத ஒண்ணுதான் ஜாதி. இந்து மதம் அப்படிங்கிறது ஒரு வழி பாதை, எங்கிருந்து வெளியேறலாமே தவிர வெளியிலிருந்து ஒருத்தன் இங்க இதுக்குள்ள வர முடியாது. ஏன்னா இந்து மதங்கிறது முழுக்க முழுக்க ஜாதி அடிப்படையால அடிப்படையாக கொண்டது. இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, நான் ஏழையா பணக்காரனான்னு பார்த்து நீ இந்த தெருக்குள்ள வராத, இந்த தெருக்குள்ள வா வரணும், இது மேல் தெரு, இது கீழ் தெரு, இது நீ போகக்கூடிய தெரு, இது நீ போக முடியாத தெரு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏழையா பணக்காரனான்னு பார்த்து சொல்லலை, நான் என்ன ஜாதின்னு பார்த்து சொல்றேன். நான் செருப்பு போடணுமா போடக்கூடாதான்னு நான் ஏழையா இருக்கேன்னா பணக்காரனா இருக்கிறானான்னு பார்த்து சொல்லலை, நான் எந்த ஜாதின்னு பார்த்து சொல்றான். நான் தோல்ல துண்டு போடணுமாங்கிறதையும் என் ஜாதி பார்த்து தான் சொல்றான். இந்த தெருவுல இந்த இந்த ஜாதிக்காரன் பணத்தை கூட எடுத்துட்டு போகக்கூடாது அப்படின்னு எதனால சொல்றான்? நான் ஏழைங்கிறதுனால சொல்றானா, நான் பணக்காரங்கிறதுனால சொல்றானா, நான் இந்த ஜாதிங்கிறதுனால சொல்றானா? பணத்தை எடுத்துட்டு போக முடியல, செத்து போன பணத்தை ஒரு பொது வழியில எடுத்துட்டு போய் நம்மளால புதைக்க முடியல. அந்த அளவுக்கு ஜாதிய கட்டமைப்பு இறுகி போயிருக்கு. ஏதோ ஒரு காலத்துல இல்ல, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இல்ல, இப்பவும் இன்னைக்கும் பணத்தை ரோட்ல எடுத்துட்டு போக கூடாதுங்கிறான் ஜாதியை வச்சு. பணத்தை பொது வழியில பொது பாலத்தின் மேல எடுத்துட்டு போக கூடாதுங்கிறான். பிரிட்ஜுக்கு கீழே கயிறு கட்டி இறக்கி ஆத்துல இறங்கி நடந்து எடுத்துட்டு போடாங்கிறான். எதன் காரணமா? ஜாதியின் காரணமா. இந்தியாவின் முதல் குடிமகன் முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் கோயிலுக்குள்ள விடல. எதன் காரணமா? முதல் குடிமகன், உச்சபட்ச அதிகாரம் கொண்டவர், அவரையே கோயிலுக்குள்ள ஒரு அதிகாரம் விட மாட்டேங்குது. குடியரசுத் தலைவரையே உள்ள விட முடியாதுங்கிற அதிகாரம் யார்கிட்ட இருக்கு? கோயிலுக்குள்ள இருக்கிறவங்க கிட்ட இருக்கு. கோயிலுக்குள்ள இருக்கிறவன் நீ எந்த அதிகாரத்துல இருந்தாலும் என்ன நான் உன்னை அது அனுமதிக்க மாட்டேங்கிறான். எதை அடிப்படையில ராம்நாத் கோவிந்த உள்ள விட மாட்டாங்கன்னு சொன்னான்?
ஜாதி அடிப்படையில இல்லைன்னா அவர்கிட்ட அதிகாரம் இல்லையா, பணம் இல்லையா, அவர் ஏழையா, எதை வச்சு அவன் உள்ள விட மாட்டேன்னா? மாண்புமிகு குடியரசுத் தலைவரா இருக்கிற திரௌபதி முர்மு அவங்களையும் கோயிலுக்குள்ள விட மாட்டேங்கிறான். இன்னும் ஏன் நாடாளுமன்ற கட்டடத்தோட திறப்பு விழாக்கு கூப்பிட மாட்டேங்கிறாங்க, அழைப்பு விடுக்க மாட்டேங்கிறாங்க. இந்தியாவோட முதல் குடிமகள் எதன் காரணமா அழைப்பு விடுக்கல? ஜாதியின் பொருட்டு. ஜாதியிலையும் அவங்க ஒரு பெண்ணுங்கிறதுனால, பெண்ணுலையும் அவங்க ஒரு கணவனை இழந்த பெண்ணுங்கிறதுனால, இந்த நம்ம சொல்ற இந்த ஜாதியோ பெண்ணோ கணவனை இழந்த பெண்ணோ எதன் எங்கிருந்து வருது, எதனோட ஆணி வேறு? ஜாதி சொல்லியிருக்கிறதுல, சாஸ்திரம் சொல்லியிருக்கிறதுல, சம்பிரதாயம் சொல்லியிருக்கிறதுல, வேதம் சொல்லியிருக்கிறதுல இருந்து வருது. எதை அடிப்படையாக கொண்டது இந்து மதம்? ஜாதி அடிப்படையாக கொண்டது. எதன் அடிப்படையில் இங்க மக்கள் ஒடுக்கப்படுறான், எதன் அடிப்படையில் அவனுக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கு? ஜாதியின் அடிப்படையில. ஏழை பணக்காரங்கிற ஸ்டேட்டஸ் மாறிக்கக்கூடியது ஜாதி மாற்றவே முடியாதது. அதனாலதான் ஜாதியின் அடிப்படையில நம்ம இடஒதுக்கீடு தரணும் அப்படின்னு நம்மளோட அரசுகள் செயல்படுத்திக்கிட்டு இருக்கு. அப்புறம் அடுத்த கேள்வி, அதிலே சில மாணவர்கள் வந்து ஏன் இடஒதுக்கீடை வறுமை கோட்டின் அடிப்படையில பொருளாதார அடிப்படையில கொடுக்க முடியாது, மகளிர் உரிமை தொகையெல்லாம் தரீங்க வறுமை கோட்டின் அடிப்படையில எல்லாருக்குமா மகளிர் உரிமை தொகை தர தொகை தரீங்க, அதுல நீங்க பொருளாதார அளவுகோலை வச்சு இவங்களுக்கு உண்டு இவங்களுக்கு இல்லைன்னு சொல்றீங்களே, அப்போ இதுல உங்களால முடியுது, இதுல ச இது சாத்தியமா சாத்தியப்படுது, இடஒதுக்கீட்டுல மட்டும் ஏன் பொருளாதார அடிப்படையில வறுமை கோட்டின் அடிப்படையில சாத்தியப்படல? கேட்க நமக்கு ரொம்ப லாஜிக்கலான கொஸ்டின் மாதிரி தெரியும். மகளிர் உரிமை தொகை மக்களுக்கு கொடுக்கிறது வந்து ஒரு பொருளாதார திட்டம். ஆனா இடஒதுக்கீடு மக்களுக்கு கொடுக்கிறது வந்து ஒரு வாய்ப்பு. வாய்ப்புங்கிறது வேற, பொருளாதாரங்கிறது வேற. உரிமை தொகை வறுமையை அடிப்படையாக கொண்டது, இடஒதுக்கீடு வாய்ப்பு அடிப்படையாக கொண்டது. வாய்ப்பு எங்கெல்லாம் மறுக்கப்பட்டுச்சோ அந்த வாய்ப்பை கொடுக்கறதுக்கான வழிதான் இடஒதுக்கீடு. வறுமையிலிருந்து தூக்கி விடுறதுக்கான வழிதான் உரிமை தொகை, நலத்திட்டங்கள். இப்ப நம்ம அக்கா சொன்ன அந்த நான் ஓசி நான் ஓசி எனக்கு எந்த ஸ்காலர்ஷிப்பும் இல்லை, எந்த ஸ்காலர்ஷிப் மயிரும் இல்லை, அதனால நான் முதலமைச்சராக வந்தால் எஸ்சி எஸ்டி இடஒதுக்கீடை காலி பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அக்கா. அந்த அக்காவுக்கு நம்ம என்ன சொல்லிக்கிறோம், ஓசிங்கிறது ஜாதி கிடையாது, ஓசிங்கிறது ஓப்பன் கேட்டகரி. அந்த ஓப்பன் கேட்டகரியில இடஒதுக்கீடு தவிர்த்த மிச்ச இடங்கள்ல இப்ப தமிழ்நாடு எடுத்துக்கிட்டோம்னா அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடு இருக்கு மொத்தமா. மீதி இருக்கிற முப்பத்தோரு சதவீத அந்த கேட்டகரியில ஓப்பன் கேட்டகரியில யார் வேணாலும் எந்த ஜாதியிலிருந்து வேணாலும் அதிக மதிப்பெண் எடுத்தவங்க போட்டியிடலாம். அந்த அவங்க கொடுக்குற கட் ஆஃப் வச்சு எல்லா துறையிலையும். நான் ஓசி அதனால எனக்கு ஒரு மயிரும் இல்லை அப்படின்னு அக்கா சொன்னது, அவங்க ஓசிங்கிறது அவங்க ஜாதிங்கிற தொனியில அதை சொல்றாங்க. ஓசிங்கிறது ஜாதி கிடையாது, ஓசிங்கிறது ஓப்பன் கேட்டகரி, அது ஒரு வழி, அவ்வளவுதான். எஃப் அக்கா எஃப்சின்னு வேணா சொல்லியிருக்கலாம். எஃப்சினா ஃபார்வேர்டு கம்யூனிட்டி, முன்னேறிய வகுப்பு. அதாவது பெரும்பாலும் இங்க முன்னேறிய வகுப்பா பார்ப்பன கம்யூனிட்டி இருக்கு, பார்ப்பனியம் இருக்கு. அப்படி வேணா அக்கா சொல்லியிருக்கலாம். தயிர் சாதம் தின்றவங்க, நாங்க தயிர் சாதம் தின்றவங்க, அதனால எங்களுக்கு ஒரு மயிரும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் இப்ப சொல்ல முடியாது. அந்த அக்கா சொன்னது என்னன்னா, நாங்கள் சிஎம் ஆனதுன்னு எஸ்சி எஸ்டி இடஒதுக்கீடு காலி பண்ணிடுவோம்னு சொல்றாங்க. எஸ்சி எஸ்டி இடஒதுக்கீடு காலி பண்றோம்னு சொல்ற அக்கா, எஃப்சிக்கும் இடஒதுக்கீடு இருக்கு பத்து சதவீதம். தமிழ்நாட்டில் தான் அமல் இல்லை, ஆனா இந்திய அளவுல நிறைய மாநிலங்கள்ல அமல் இருக்கு, அமல்படுத்தியிருக்கு. ஒரு துரும்ப கூட கிள்ளி போடாம, ஒரு சின்ன போராட்டம் கூட நடத்தாம அதிகாரங்கள் அவங்க இருக்கிறதுனால அவங்களே அவங்களுக்கு கொண்டு வந்த பத்து சதவீத இடபிள்யூஎஸ் அப்படிங்கிற இடஒதுக்கீடு இருக்கு. அக்கா நான் முதலமைச்சரானா இடபிள்யூஎஸ் கேன்சல் பண்ணுவேன்னு எந்த இடத்துலையும் சொல்லலை. அதே போல மற்ற ஜாதி குறித்து சொல்லலை. வழக்கமா எல்லா ஜாதிய மனப்பான்மை கொண்டவங்களுக்கும் இருக்கிற அதே வன்மம், அதே வன்முறை, அந்த வன்மமான மனநிலையிலேயே நான் நான் முதலமைச்சரானதுன்னு எஸ்சி எஸ்டிக்கு இடஒதுக்கீடை ரத்து பண்ணிடுவேன், ஏன்னா நான் ஓசி, எனக்கு ஒரு மயிரும் இல்லைங்கிற அந்த திமிர் பிடிச்ச ஆணவ பேச்சு அவங்களுக்கு வருது. அக்காவை மாதிரி நாம எல்லாம் கேட்கணும்னா ஆயிரம் விஷயங்களை கேட்கலாம். ஒரு ஒரு சாம்பிளுக்கு ஒரு ரெண்டு மூணு விஷயம் கேட்கலாம். நாங்கள் ஓபிசிக்கா எங்களுக்கு கோயிலில் வாய்ப்பு இல்லை, ஒரு மயிரும் இல்லை. நாங்கள் ஓபிசிக்கா எங்களுக்கு கிரிக்கெட்டில் வாய்ப்பும் இல்லை, ஒரு மயிரும் இல்லை. நாங்கள் ஓபிசிக்கா எங்களுக்கு ஐஐடியில் வாய்ப்பும் இல்லை, ஒரு மயிரும் இல்லை. நாங்கள் நாங்கள் ஓபிசிக்கா எங்களுக்கு ஐஐஎம்ல வாய்ப்பும் இல்லை, ஒரு மயிரும் இல்லை. நாங்கள் ஓபிசிக்கா நாங்கள் எம்பசியில் ஒருத்தர் கூட அதி தூதரகத்துறை அதிகாரியா இல்லை, ஒரு மயிரும் இல்லை. நாங்கள் ஓபிசிக்கா எல்லா அரசு உயர் பதவியிலையும் எங்களுக்கு வாய்ப்பு இல்லை, ஒரு மயிரும் இல்லை அப்படின்னு. நாங்கள் ஓபிசிக்கா உச்ச நீதிமன்ற பதவிகள்லையும் எங்களுக்கு வாய்ப்பும் இல்லை, ஒரு மயிரும் இல்லை அப்படின்னு எத்தனையோ விஷயங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா இந்த இந்திய கட்டமைப்பில் இருக்கிற எல்லா உயர் அதிகாரங்கள்லையும் உயர் பொறுப்புகள்லையும் இந்த ஓசின்னு சொன்ன அந்த ஓசி அக்காவோ எஃப்சியை சேர்ந்த முன்னேறிய வகுப்பினர், குறிப்பா சொல்லணும்னா பார்ப்பனர்கள், பார்ப்பனியம் தான் அதுல கோல வச்சுக்கிட்டு இருக்கு. அப்போ ஒரு மயிரும் இல்லை எங்களுக்கு, ஒரு மயிரும் இல்லை எங்களுக்கு, ஒரு மயிரும் இல்லை எங்களுக்குன்னு நாங்கள் ஆயிரத்தெட்டு விஷயத்த சொல்லலாம். இவங்களுக்கு ஸ்காலர்ஷிப் மயிர் இல்லையா, அதனால இவங்க வந்தா எஸ்சி எஸ்டியை இடஒதுக்கீடை ரத்து பண்ணிடுவாங்களாம். என்ன ஜாதி புத்தி இருக்கு பாருங்க, எவ்வளவு வன்மம் அவங்களுக்கு இருக்கும் பாருங்க. இடஒதுக்கீடு அப்படின்னாலே நேரடியா நமக்கு எஸ்சி அப்படிங்கிற மனநிலையில தான் போகும். ஏன்னா அவங்க தான் ஏதோ சலுகைகள் அனுபவிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு. இங்க இடஒதுக்கீடு இல்லாம எந்த ஜாதியும் இல்லை. அதை முதல்ல மாணவர்கள் புரிஞ்சுக்கணும், இந்த மாதிரியான ஓசி அக்காக்களும் புரிஞ்சுக்கணும். இன்னும் சொல்ல போனா எஸ்டிக்கு ரெண்டு பர்சன்டோ மூணு ஒரு பர்சன்டோ ரெண்டு பர்சன்டோ தான் இருக்கு. எஸ்சிக்கு பதினெட்டு பர்சன்ட் தான், எம்பிசிக்கு இருபது பர்சன்ட்டு, பிசிக்கு முப்பது பர்சன்ட்டு, ஃபார்வேர்டு கம்யூனிட்டிக்கு பத்து பர்சன்ட்டு அப்படின்னு எல்லா ஜாதிக்கும் இவங்களை விட மற்றவங்களுக்கு எல்லாம் அதிகமான இடஒதுக்கீடு தான் இருக்கே தவிர, இடஒதுக்கீடுனாலே வெறுப்போட ஷெட்யூல்டு காஸ்ட் மக்களை அணுக வேண்டிய ஒரு மனநிலையை இந்த சமூகம் நம்ம மனதில் எல்லாம் விதைச்சிருக்கு. இறுதியா நம்ம அந்த சர்டிபிகேட்டை கிழிச்சிட்டா இல்லை கல்லூரி பள்ளி கல்லூரிகளில் தான் எங்களுக்கு ஜாதி அறிமுகமாகுது அப்படிங்கிற அந்த கேள்விக்கு வருவோம். முதல்ல சர்டிபிகேட்டை கிழிச்சிட்டா ஜாதி ஒளிஞ்சிருமா அப்படின்னா பல பைத்தியங்க இந்த மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருக்கு. கமலஹாசன் உட்பட நிறைய பேர் இந்த மாதிரி பேசியிருக்காங்க. அப்போ ஜாதி சர்டிபிகேட்டுங்கிறது பள்ளிக்கூடங்கள்ல எப்போ தர ஆரம்பிச்சாங்க, எப்போ வர ஆரம்பிச்சிச்சு? கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமா இருக்குமா? இப்போ அதுக்கு முன்னாடி எல்லாம் ஜாதி சர்டிபிகேட்டே பெருசா பள்ளிக்கூடங்கள்ல தரமாட்டாங்க. பல பேர் ஜாதி சர்டிபிகேட்டே வாங்கினது இல்லை.
அப்படி இருக்கும்போது அப்போ அப்பையெல்லாம் ஜாதி இல்லாமையா இருந்துச்சு? ஜாதி சர்டிபிகேட்டே வாங்காத காலங்கள்ல தான் ஜாதி ரொம்ப இறுக்கமா இறுகி போயிருந்திருக்கு. அப்போ ஜாதி சர்டிபிகேட் வாங்காத இருந்தப்போ ஜாதி ஒளிஞ்சிருந்துச்சா? ஜாதி இல்லாம இருந்துச்சா? எல்லா சமத்துவ சிந்தனை கொண்டவர்களா மாறி இருந்தாங்களா? இன்னைக்கு பள்ளிக்கூடங்கள்ல ஜாதி சர்டிபிகேட் கொடுக்கறதுனால மட்டும்தான், இல்ல நீ போய் ஒரு ஒரு பரீட்சைக்கு விண்ணப்பம் வாங்கும்போது கட்டணத்துல வித்தியாசம் வரும்போது மட்டும்தான் உங்களுக்கு தெரியுதா ஜாதி என்ன அப்படின்னு? கட்டணத்துல ஏன் வித்தியாசம் காட்டுறா, ஏன் வித்தியாசம் இருக்கு? நம்ம ஏற்கனவே சொன்னதுதான், ஒடுக்கப்பட்டு கீழ்நிலையிலிருந்து வர அந்த மக்களுக்கு ஏதோ கொஞ்சம் சலுகைகள் கொடுத்தா தான் அவன் முயற்சி பண்ணவாது வருவான். அவனுக்கு மட்டும் சலுகை இல்லை, எல்லாருக்கும் இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. பெரும்பாலான மாணவர்களுக்கு அந்த இடத்துலதான் அவங்களுக்கு இடிக்குது. பெரும்பாலும் அவங்க ஜாதி சர்டிபிகேட் பள்ளியில வாங்கும் போது கூட அவங்களுக்கு தெரியறது இல்லை, ஏதோ அவனோட ஜாதி அதில் போட்டிருக்காங்க, நம்மளோட ஜாதி போட்டிருக்காங்க அப்படின்னு கடந்து போயிடுறான். எங் எப்போ தான் கூட இருக்கிறவன் ஸ்காலர்ஷிப் மா ஸ்காலர்ஷிப் வாங்குறானோ, எப்போ கூட இருக்கிறவன் ஒரு அப்ளிகேஷன் வாங்கும்போது குறைவா காசு கொடுத்து வாங்குறானோ, அப்போ இவனுக்கு நெருடல் ஆயிடுது. இந்த விஷயத்த நானும் தனி தனிப்பட்ட ரீதியில் அனுபவிச்சிருக்கேன், நானும் அந்த வித்தியாசத்தை உணர்ந்திருக்கேன். அப்போ அது குறித்தான புரிதல் நம்ம ஏற்படுத்திக்கணும். புரிதல் உள்ளவங்க கிட்ட, அந்த சமூக பார்வை உள்ளவங்க கிட்ட சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஏற்கனவே ஜாதி வெறியனா இருக்கிற ஒருத்தங்கிட்ட போயிட்டு பாரு அவனுக்கு கம்மியா வாங்குறான் எனக்கு ஜாஸ்தியா வாங்குறாங்கன்னு நீங்க போய் கேட்டீங்கன்னா அவன் இன்னும் உங்களை சாவி கொடுத்து திருகி உச்ச ஜாதி வெறியனா மாத்தி விட்டுரும். அதனால சமூக புரிதல் கொண்டவங்க கிட்ட, சமூக நீதி பத்தி தெரிஞ்சவங்க கிட்ட உங்களோட சந்தேகங்களை, ஜாதி குறித்தான விவாதங்களை அவங்க கிட்ட மேற்கொள்ளுங்க. நீங்க என்ன கேள்வியும் கேட்டு அவங்க கிட்ட தெளிவடைங்க. அறிவை வளர்த்துக்கிறது தான் இந்த இடஒதுக்கீடு குறித்தான புரிதலை வளர்க்குமே தவிர ஜாதியை கிழிச்சிட்டாலாம் ஜாதி ஒளிஞ்சிராது. வருமான சர்டிபிகேட் இருக்கு, வருமான சான்றிதழ் நம்ம வாங்குறோம், நம்ம எதுக்குனாலும் வருமான சான்றிதழை நம்ம ப சமர்ப்பிக்கிறோம். நான் வருமான சான்றிதழே நான் சமர்ப்பிக்கலப்பா, நான் வாங்கலப்பா, என் வருமானம் ஒளிஞ்சிருமா? இல்லை இல்லை நான் எல்லாருக்கிட்டையும் வருமான சர்டிபிகேட் காமிக்கிறதுனால மட்டும்தான் ஏழை பணக்காரங்கிறது வெளியில தெரியுதா? இந்த மாதிரி சர்டிபிகேட்டை கிழிச்சிட்டா எல்லாம் ஒரு நிலை அப்படிங்கிறது மாறிடாது. இல்லை சர்டிபிகேட்டை கொடுக்காம விட்டுட்டா ஒரு நிலை அப்படிங்கிறது மாறிடாது. இன்னமும் நரிக்குறவர் சமூகத்துல, பல ஆதி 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 திராவிட இல்லை பழங்குடியின சமூகத்துல ஜாதி சர்டிபிகேட்டுங்கிற அந்த உரிமையை கேட்டு வருஷ கணக்குல மக்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இன்னும் எளிமையா ஜாதி சர்டிபிகேட்டே வாங்க முடியாத நிலைமை இருக்கு. அதுக்கான திட்டங்களை அரசு கொண்டு வரணும்லாம் போராட்டங்கள் நடக்குது. ஏன் ஜாதி சர்டிபிகேட்டை கேட்டு போராடிக்கிட்டு இருக்காங்க? வருஷ கணக்குல நடையா நடக்கிறாங்க. அஞ்சு வருஷம் பத்து வருஷம் எல்லாம் வாங்காம கிடக்காங்க. ஏன்? எது கேட்டு? அதை அந்த சர்டிபிகேட்டை வாங்கித்தான் நான் இவ்வளோ ஒடுக்கப்பட்டிருக்கேன்னு என் நிலைமையை சொல்லித்தான் நான் வாய்ப்பு பெற முடியும், வாய்ப்பை பெற்றுத்தான் என் குடும்பத்திலிருந்து ஒருத்தனாவது படிச்சு மேலே வந்துட முடியும் அப்படிங்கிற காரணத்துக்காக.
ஜாதி சர்டிபிகேட்டை கிழிச்சிட்டாலாம் அக்கா சொன்ன மாதிரி ஒரு மயிரும் நடக்காது, ஒரு மயிரும் நடக்காது. எப்படி ஒரு சத்துணவு திட்டம் பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அழைச்சிட்டு வர பெரும் உதவி புரிஞ்சிச்சோ அந்த வேலையத்தான் இடஒதுக்கீடும் பண்ணுது, இடஒதுக்கீடும் பண்ணுது. நமக்கு மேல இருக்கிறவன் ஃபார்வர்டு கம்யூனிட்டி ஓசியில் இருக்கிற ஓசி அக்காக்கள்லாம் நம்ம கிட்டேயே வந்து இடஒதுக்கீடு தப்புன்னு நம்ம பேசிக்கிட்டு இருப்பாங்க. அரசோட கடமை உணவு, உடை, இருப்பிடம் அப்படிங்கிற அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டிய கடமை. உன் அடிப்படை தேவையை, அடிப்படை விஷயத்தை நாங்க பார்த்துக்கிறோம், நீ இலக்கை நோக்கி குறிக்கோளை நோக்கி ஓடு, நீ படி, நீ முன்னேறு, நீ அதிகாரங்களை அடைஞ்ச போய் சென்று சேரு அப்படின்னு சொல்றதுதான் ஒரு நல்ல அரசாங்கம். இந்த அடிப்படையில தான் தமிழ்நாட்டோட அரசுகள் இத்தனை வருஷமா இயங்கிட்டு இருக்கு. நம்ம உணவா இருக்கட்டும், உடையா இருக்கட்டும், இருப்பிடமா இருக்கட்டும், வீடு கட்டி தர்றது, ரேஷன்ல அரிசி கொடுக்கறது, காட்டன் புடவைகள் கொடுக்கறது, பள்ளிக்கூடத்துல சீருடை கொடுக்கறது அப்படின்னு உன் அடிப்படை தேவைகளை அரசு பார்த்துக்கும். நீ அதிகாரத்தை நோக்கி நகர்ந்து வா அப்படின்னு நம்மளை கைப்பிடிச்சு கூப்பிட்டுக்கிட்டு இருந்துக்க கூப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. இப்ப நம்ம அதிகாரத்தை நோக்கி நகர்றதையும் நம்ம படிக்கிறதையும் நம்ம படிக்க கூடாதுன்னு நினைக்கிறவன் கொச்சப்படுத்தி பேசிக்கிட்டே இருப்பான், இடஒதுக்கீடை இழிவுபடுத்தி பேசிக்கிட்டே இருப்பான், ஒரு மயிரும் இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இருப்பான். அவங்ககிட்ட தான் நம்ம உஷாரா இருக்கணும். நமக்கு இடஒதுக்கீடு கொடுக்கறவங்ககிட்டயோ நம்மளை போலவே இடஒதுக்கீடு அனுபவிக்கிற சக இளைஞர்கள்கிட்டயோ கிடையாது கிடையாது. நம்ம ஏன்னா அவன் கூட தான் நம்ம சதா நேரமும் பழகுறோம், அவன் கூட தான் படிக்கிறோம், அவன் கூட தான் பள்ளிக்கு போறோம், கல்லூரிக்கு போறோம். அதனால அவனுக்கு சலுகை இருக்கு, நமக்கு சலுகை இல்லைன்னு நம்ம நினைச்சிடறோம். இந்த இந்த சீன்லயே இல்லாம ஒரு கேட்டகரி இருக்கு. நீங்க உங்க கூட பார்ப்பனர்கள் வராங்களா, உங்க கூட சே மார்வாடிகள் வராங்களா, உங்க கூட சேர்ந்து படிக்கிறாங்களா, உங்களை மாதிரி அரசு பள்ளிகள்ல பார்ப்பனர்களோ மார்வாடிகளோ படிக்கிறாங்களா, பனியாக்களோ படிக்கிறாங்களா, உங்களை மாதிரி அரசு கல்லூரிகள்ல பார்ப்பனர்களோ பனியாக்களோ படிக்கிறாங்களா, மார்வாடிகளோ படிக்கிறாங்களா? எங்க படிக்குது இந்த கூட்டம்லாம்? இல்ல கொஞ்சம் மிடில் கிளாஸா இருக்கிற நம்மளே கொஞ்சம் மிடில் கிளாஸா இருந்து தனியார் பள்ளிக்கூடங்கள்ல படிச்சா கூட நீங்க படிக்கிற அந்த தனியார் பள்ளிகள்லயோ கல்லூரிகள்லயோ பார்ப்பனர்களோ மார்வாடிகளோ பனியா கும்பலோ படிக்காது. அந்த அவங்க வீட்டு குழந்தைகள் படிக்காது. நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும், ரொம்ப ரேர் கேஸ், விரல் விட்டு ஒன்னு ரெண்டு தான். அவங்க எல்லாமே சமூகத்திலிருந்தே அவங்களோட பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் வளர்ப்பு எல்லாமே தனியா நாம தனியா ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கோம். பார்ப்பனர், பனியா கும்பல், மார்வாடிகள்லாம் அவங்க சமூகத்திலேயே அவங்களோட பிறப்புல இருந்து வளர்ப்பு இறப்பு வரைக்கும் எல்லாமே தனியா நிகழுது. அவன் பக்கம் நம்ம பார்வையே போல, பெரும்பாலும் அந்த புரிதலே இல்லை. நம்ம பக்கத்துல நம்ம கூட நம்மள மாதிரியே கஷ்டப்படுறவன் மேல நம்ம பொறாமப்படுற மாதிரி தான் இந்த சமூக சூழல் நம்மளை உருவாக்கியிருக்கு. இந்த சீன்லேயே இல்லாம எல்லாத்துலயும் உயர்தட்டு வர்க்கமாவே வளர்ந்துகிட்டு வர பார்ப்பனர்களையோ பனியா கும்பலையோ மார்வாடிகளையோ நம்ம பொருட்களையே எடுத்துக்க மாட்டேங்கிறோம். நம்ம கடிவாளம் கட்டின குதிரைகளா இருக்கக்கூடாது. அதிகாரங்களை நோக்கி நகர்வோம். கடைசி மனுஷனுக்கும் அதிகாரம் கிடைக்கிற வரைக்கும் இடஒதுக்கீடு இருந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.